அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது அக்ஷய திருதியை என்று தங்கம் வாங்க முடியாதவர்கள் வாங்க வேண்டிய இரண்டு பொருட்கள் என்ன, மறந்தும் கூட இதனை செய்யாதீர்கள் என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வரவிருக்கும் அட்சய திருதியை என்று எல்லோருக்கும் சிறு சிறு அளவிலான தங்க நகைகளை வாங்க வேண்டுமென்ற அந்த ஆவல் இருக்கும். ஆனால் நினைத்த நேரத்தில் நினைத்தபடி வாங்கக்கூடிய யோகம் எல்லோருக்கும் அமைய பெறுவது இல்லை. ஒரு சிலரால் தங்க நகைகள் வாங்க முடியாமல் போகலாம். அப்படி தங்க நகைகள் வாங்க முடியாதவர்களால் அட்சய திருதியில் வாங்க வேண்டிய முக்கியமான இரண்டு பொருட்கள் பற்றி தெரிந்து வைப்பது அவசியம். மகாலட்சுமியின் அம்சமாக இருக்கும் இந்த இரண்டு பொருட்களை அட்சய திருதியை நாளில் வாங்கினால்தான் தன தானியம் மட்டுமல்லாமல் ஆடை ஆபரண சேர்க்கையும் பெருகும் என்கிறது ஐதீகம். எனவே நகை வாங்க முடியவில்லை என்கிறவர்கள் கவலையை விட்டுவிட்டு மறக்காமல் இந்த பொருட்களை மட்டும் வாங்குங்கள். காசு கொடுத்து நாளை வாங்கி கொள்ளுங்கள். அப்படியான பொருட்கள் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். அட்சய திருதியை என்று நகைகளில் அந்த நகைக்கடைகளில் கூட்டம் அலைமோதுவதை பார்த்தாலேயே நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். தங்கம் விற்கும் விலைக்கு நகைக்கடைகளில் எப்படித்தான் இவர்கள் சென்று நகையை வாங்குகின்றனர் என்று வெளியிலிருந்து அங்காளாவாய் நாம் பார்ப்பது உண்டு. இப்படியானவர்களுக்கு தங்க நகை வாங்க வேண்டும் என்கின்ற ஏக்கத்தை துடைக்கும் இந்த இரண்டு பொருட்களை ரொம்ப சக்தி நிறைந்தது. மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய கல் உப்பு மற்றும் குண்டு மஞ்சள் அந்த இரண்டு பொருட்கள் ஆகும். முந்தைய காலங்களில் குண்டு மஞ்சளை அதிக அளவில் பயன்படுத்தி வந்தனர். இன்று கடைகளில் விற்கும் பவுடரை பயன்படுத்தி கொள்கின்றனர். ஆனால் இந்த இரண்டு குண்டு மஞ்சளுக்கு நிறைய விசேஷ சக்திகள் உண்டு. வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு ஒரு குண்டு மஞ்சள் கொடுத்து வழி அனுப்பினால் உங்களுக்கு குடும்பம் சுபிட்சம் பெறுகிறது என்கிறது சாஸ்திர குறிப்புகள். பணம் சம்பாதிப்பதில் இருக்கும் தடைகள் அகற்றி நம்மை மேலும் மேலும் முன்னேற வைக்கக்கூடிய சக்தி குண்டு மஞ்சளுக்கு உண்டு. எனவே வீட்டில் எப்பொழுதும் குண்டு மஞ்சள் பூஜை அறையில் இருக்குமாறு பார்த்து வைத்துக் கொள்ளுங்கள். அட்சய திருதி என்று புதிதாக கடைக்கு சென்று உங்கள் கைகளால் கல் உப்பு வாங்கி வந்து உப்பு சாடியில் நிரப்பி வைக்க வேண்டும். மீதம் இருக்கும் உப்பை ஒரு செம்பு அல்லது பித்தளை அல்லது கண்ணாடி பாத்திரத்தில் நிரப்பி பூஜை அறையில் கொண்டு போய் வைத்து விடுங்கள். அதே போலத்தான் குண்டு மஞ்சளையும் உங்களால் உங்கள் தேவைக்கு ஏற்ப காசு கொடுத்து கடையில் அன்றைய தினம் சென்று புதிதாக வாங்கி வந்து இதே போல வேறொரு பாத்திரத்தில் நிரப்பி பூஜை அறையில் வைக்க வேண்டும். கல் உப்பு மற்றும் குண்டு மஞ்சள் நிரம்பிய இந்த இரண்டு பாத்திரங்களையும் பூஜை அறையில் வைத்த பின்பு மகாலட்சுமி மனதார வழிபட வேண்டும். இவ்வாறு செய்த தானம் மற்றும் தானியம் மட்டுமல்லாமல் ஆடை ஆபரணம் சொத்து சேர்க்கை ஏற்படும். பொதுவாக அட்சய திருதி என்று நகைத்தான் வாங்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. நீங்களும் எந்த பொருளை வாங்கினாலும் அது இரட்டிப்பாகும் என்பதுதான் அதன் அர்த்தமாகும். எனவே உங்களுக்கு எந்த பொருட்கள் பல்கி போய் பெருக வேண்டுமோ அந்த பொருட்களை கடைக்கு சென்று நீங்களே வாங்கி கொள்ளலாம். இதெல்லாம் ஒரு சாஸ்திரம் அன்றி இதற்காக ஏக்கம் கொள்ளவோ வருத்தப்படவோ தேவையில்லை. நீங்கள் குறிப்பாக இந்த திதியை முழுமையான மங்கள நாள் என கொண்டாடுகிறார்கள். அனைத்து மாதங்களிலும் திருதியை வந்தாலும் சித்திரை மாதத்தில் வருவதை மட்டும் அட்சய திருதியாக சிறப்பித்து கொண்டாடுவதற்கு புராணங்கள் பலவிதமான காரணங்களும் கதைகளும் சொல்லப்படுகின்றன. பல்வேறு சிறப்பான விஷயங்கள் நடைபெற்ற நாள் என்பதால் இது மிகவும் புனிதமான நாளாகவே கருதப்படுகிறது. முக்கியமாக மங்களகர நாளாக கருதப்படுகிறது. அதனால் தான் அட்சய திருதி என்று எந்த நற்காரியத்தை சொல்வதற்கும் நல்ல நேரம், முகூர்த்த நேரம் போன்ற எதுவும் பார்க்க தேவையில்லை என சொல்லப்படுகிறது. விநாயக பெருமான் வேத வியாசர் சொல்ல சொல்ல தன்னுடைய ஒற்றை கொம்பை உடைத்து மகாபாரதம் எழுதியது அட்சய திருதியை நாளில்தான் என சொல்லப்படுகிறது. திருமால் தன்னுடைய ஆறாவது அவதாரமான பரசுராம அவதாரத்தை எடுத்த இந்த நாளில்தான். உணவு தானியங்களை வழங்கும் தெய்வமான அன்னபூரணி தேவி அவதரித்த நாளாக இந்த நாள் சொல்லப்படுகிறது. கிருஷ்ணர் தனது நண்பர் குலசேவருக்கு அளவில்லாத செல்வங்களை அள்ளி கொடுத்ததும் அட்சய திருதி நாளில்தான். கிருஷ்ணர் பாண்டவர்கள் வனவாசத்தின் போது உணவிற்காக சிரமப்பட்ட போது அவர்களின் பசியை போக்க அட்சய பாத்திரத்தை வழங்கிய நாள் இதுவாகும். குறைவில்லாத உணவை தொடர்ந்து அதனை வழங்கக்கூடிய தன்மை கொண்டது அக்ஷய பாத்திரமாகும். கங்கை நதி அட்சய திருதி நாளில்தான் பூமிக்கு வந்ததாக சொல்லப்படுவதனாலேயே இந்த நாளில் புனிதமாக நீராடுவது மிக புண்ணியமானதாக சொல்லப்படுகிறது. குபேரர் மகாலட்சுமி வழிபட்டு பெரும் செல்வத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை பெற்றதாக புராணங்கள் சொல்லுகின்றன. இப்படி பல சிறப்புகள் கொண்ட அட்சய திருதி நாளில் நாமும் மகாலட்சுமியையும் பெருமாளையும் வழிபட்டால் அதிர்ஷ்டம், செல்வம், மகிழ்ச்சி, வளமான வாழ்க்கை அமையும் என்பது நம்பிக்கை. அட்சய திருதியை நாளில் நாம் என்ன செய்தாலும் அதன் பலன் இரட்டிப்பாக பெருகிக் கொண்டே போகும் என்பது நம்பிக்கை. அதனாலேயே தங்கம், வெள்ளி போன்ற செல்வத்திற்கு அடையாளமான பொருட்கள், புதிய வீடு, வாகனம், நிலம் வாங்குவது, தான தர்மங்கள் வழங்குவது அவசியம் என சொல்லப்படுகிறது. இந்த நாளில் நாம் தானமாக கொடுக்கும் பொருளும் சரி, வாங்கும் பொருளும் சரி, பெருக்கத்திற்கு அடையாளமாக அமையும் என்பது நம்பிக்கை. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.